ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிசியில் வந்து ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா S M P S வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாமே ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பழைய S M P S, அது ஃபாக்ஸின் கம்பெனியில் உள்ளது. ஸோ அது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் வாட் தான். நமக்கு வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வாட் தேவைப்படுது அப்படிங்கிறதுனால ஸோ இப்போ வந்து எஸ்எம்பிஎஸ்ஸை வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பழைய பழைய எஸ்எம்பிஎஸ்ஸை வந்து நம்ம அதுலேருந்து கழட்டி எடுத்துக்கலாம். ஸோ S M P S மட்டும் இல்லை, மீதி மதர் போர்ட்லேருந்து எல்லாத்தையுமே கழட்டி எடுத்துகிட்டு ரீஅரேஞ்ச், அந்த ஒயரிங்லாம் நிறைய இருக்கும். ஸோ அந்த ஒயரை ஃபுல்லாக கொஞ்சம் பக்காவாக கசகசன்னு இல்லாமல் ஃபிட் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்குவோம். ஸோ ஏன்னா நம்ம பிசியில் வந்து பவர் சப்ளை இஷ்யூ நிறைய இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம வாங்கியிருக்கிறது தான் இந்த Eco four hundred power supply. அது வந்து ஆண்ட் கம்பெனிலேயே சேர்ந்தது. ஸோ இந்த இதுதான் நம்ம புதுசாக வாங்கியிருக்கிறோம். இது வந்து நம்ம அமேசானில் ஆர்டர் போட்டு தான் வாங்கியிருந்தோம். ஸோ ஒரு எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வந்துருந்துச்சு, ஃபோர் ஹண்ட்ரட் வாட்டு. ஸோ நூற்றி இருபது எம்எம் ஃபேனு. இப்போ நான் நம்ம பழைய S M P S பார்த்திங்கன்னா எயிட்டி எம்எம் ஃபேன் தான். ஸோ இது வந்து கொஞ்சம் ஸ்பீடாக சுற்றும், ஹீட்டை வந்து வெளியே நல்லா எடுத்துரும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் நம்ம வாங்கியிருக்கிறோம். யூஸ் பண்ணி பார்த்தா தான் நமக்கு எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா நம்ம கேமிங் அதிகமாக போடுறதுனால நமக்கு வந்து பவர் சப்ளை வந்து நல்ல பவர் சப்ளை இருந்தால் தான் கேமிங்க்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பவர் சப்ளைக்கு போயிருக்கிறோம். ஸோ பவர் கார்டு, அதுக்கப்புறம் அதில் மாட்டுற ஸ்க்ரூ எல்லாமே அதிலே கொடுத்துட்டாங்க. எப்படி மாட்டணும் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பேக்கிங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. ஃபாக்ஸின் பார்த்திங்கன்னா சின்னதாக இருந்துச்சு, இது நல்லா பெருசாக இருக்குது. ஸோ கவரிங்கை நீங்கள் பார்த்தாலே தெரியும், பக்கா பில்ட் குவாலிட்டி. ஒயரிங்கும் பார்த்திங்கன்னா சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்க. ஒயர் நமக்கு வந்து ஆனால் ரொம்ப இருக்குது கசகசன்னு, ஏன்னா நம்ம வந்து பெருசாக எதையுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ அதில் வந்து நமக்கு தேவை ஒரு எஸ்எஸ்டிக்கு ஒன்று, ஹெச்டிடிக்கு ஒன்று. ஸோ ரெண்டு பின் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா சேட்டாவே மூணு சேட்டா கேபிள் இருக்குது, வேறு மோலக்ஸு இருக்குது. அது போக பவர் சப்ளை வந்து நமக்கு நானூறு வாட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து கீழே ஃபிட் பண்ணுற மாதிரி, அதாவது நம்ம கேபினுக்கு கீழே கிட் ஃபிட் பண்ணுற மாதிரி தான் அதோட அமைப்பே இருக்குது. கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது சைஸு. ஸோ இதுதான் பழசுக்கும் புதுசுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ ஒயரிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அதேமாரி சேம் தான். பழசில் வந்து ரெண்டு சேட்டா கேபிள் இருந்துச்சு, இதில் வந்து நாலு சேட்டா கேபிள் இருக்கும் நமக்கு. ஸோ மோலக்ஸ் வந்து ரெண்டு மோலக்ஸ் கேபிள் இருக்கும். ஸோ மோலக்ஸ் வந்து நம்ம ஃபேன் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதேமாரி அந்த பவர் சப்ளை கொடுக்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ப்ளஸ் ஃபோர்னு ரெண்டு பின் இருந்துச்சு. நம்மகிட்ட வந்து பழசில் வந்து ஒரு பின் தான் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு பின்னை மட்டுமே நம்ம கனெக்ஷன் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பக்காவாக ரன் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஸோ இதுதான் பழசுக்கும் புதுசுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோலேயே பார்க்குறேன்னா அதில் வந்து ஒரே ஒரு ஃபோர் பின் மட்டும் காமிக்கிறேன், இதில் ரெண்டு ஃபோர் பின் இருக்குது. ஸோ நம்ம கேபினில் கீழே வைக்கிற மாதிரி தான் அதோட அமைப்பே இருக்குது. ஆனால் நமக்கு வந்து கீழே வைக்க முடியாது, ஏன்னா கீழே தான் நமக்கு கிராஃபிக்ஸ் கார்டு வரும். ஸோ அதனால் அதை மேலே தான் செட் பண்ணணும். ஸோ இதை வந்து மேலே செட் பண்ணும்போது அதை திருப்பி செட் பண்ணிக்கலாம், அதுக்கு பெரிய இஷ்யூலாம் ஒன்றும் கிடையாது. ஃபேன் வந்து கீழேருந்து ஹீட் எடுத்து அந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ச அந்த பின்னாடி, ஸோ அந்த ஹோல்ஸ் வழியாக நமக்கு வந்து ஏரை வந்து வெளியே எடுத்துரும். ஸோ அதனால் அதை கீழேயும் வச்சுக்கலாம், மேலேயும் வச்சுக்கலாம். ஆனால் கீழே வச்சா அது நேராக இருக்கும், மேலே வைக்க போகும்போது நம்ம ரொட்டேட் பண்ணி வைக்கிறோம், தலைகீழ வைக்கிறோமோ தப்பாக வைக்கிறோமோ அப்படின்லாம் நினைக்க வேண்டாம், மேலேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒயர் பார்த்திங்கன்னா அந்த இதோட பழசை விட இதில் வந்து ஒயர் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கசகசன்னு தெரியுது. ஸோ நம்ம வந்து கேபினுக்கு பேக் சைடும் உள்ளதை கவர் பண்ணிவிட்டு அந்த பேனலை கவர் பண்ணிவிட்டு அந்த பேனல் வழியாக ஒயரை விட்டு வெளியே எடுத்துக்குவோம். ஸோ இப்போ பாருங்கள், ஒயர் வந்து கொஞ்சம் நீட்டாக எல்லாமே உள்ளே கூடி பேக்கில் கூடி வந்துருச்சு. ஸோ நம்ம அப்படி மதர் போர்டை வந்து ஃபிட் பண்ணிடுவோம். ஸோ இந்த மதர் போர்டு தான் ரீசெண்டாக நமக்கு வந்து ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. வாங்கி ஒரு ஆறு மாதம் தான் இருக்கும், ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கு பவர் சப்ளைவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ அதனால தான் பவர் சப்ளைவை உடனே நம்ம மாற்றுறோம். ஸோ மதர் போர்டை கரெக்டாக அந்த இடத்துல ஃபிட் பண்ணி மதர் போர்டுக்கு தேவையான ஸ்க்ரூவெல்லாம் போட்டு டைட் பண்ணி விட்டுட்டு ஸோ அடுத்தடுத்து நம்ம கனெக்ட் பண்ண வேண்டிய ஒயரெல்லாம் கனெக்ஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா பக்காவான நமக்கு பிசி வந்து ரெடி ஆயிரும். ஸோ ஸ்க்ரூ கரெக்டாக ஆறு ஸ்க்ரூ இருக்கும் நமக்கு. ஆறு ஸ்க்ரூவையும் பக்காவாக போட்டோம்னா நமக்கு எந்த ஒரு அந்த ஷேக் ஆகிற இஷ்யூ இருக்காது. ஸோ அதேமாதிரி நீங்கள் இப்போது பிசி பில்ட் பண்ணிங்கன்னா ஒரு சைடு வந்து ஓப்பன்லேயே வச்சுக்கோங்க, கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், ஏர் சப்ளை வந்து நிறைய வெளியே போகும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதான் மெயின் பின்னு எடுத்து அந்த கனெக்ஷனில் வந்து கரெக்டாக சொருகுறதுக்காக நிறைய கசகசன்னு இருக்குது பாருங்கள். கடைசியில் நம்ம டேக் அடித்து சூப்பராக கொண்டு வந்துடுவோம். ஸோ பின்னாடி கொண்டு வந்துமே நமக்கு இவ்வளோ ஒயரிங் வந்து தெரியுது. இதே இது பழைய இதுலலாம் இவ்வளோ ஒயர் நமக்கு அது வெளியே தெரியாது. ஸோ சேட்டாவை பார்த்திங்கன்னா ஒரே இதில் ரெண்டு சேட்டா கேபிள் வர்ற மாதிரி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ முன்னாடி உள்ளதில் வந்து ஒரு சேட்டா கேபிளும் ஒரு மோலக்ஸ் கேபிளும் இருந்துச்சு. ஸோ ஒரு இதை வந்து நமக்கு ஒன் ஒன் ஜிபியில் ஒரு ஹெச்டிடி ஹார்ட் டிஸ்க் இருந்துச்சு. ஸோ அதில் ஒன்று ஒரு கனெக்ஷனை கொடுத்துட்டு இன்னொன்றுக்கு வந்து நம்ம எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க்கு. ஸோ எஸ்எஸ்டிக்கு வந்து நமக்கு வந்து பின் பின்லாம் போட்டு டைட் பண்ணி வச்சுருக்க மாட்டோம், அது லூஸாக தான் வச்சுருப்போம். ஸோ சும்மா போர்ட்டபுள் மாதிரி தூக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து மேலே மாட்டி உள்ளே தூக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஸோ கொஞ்சம் புதுசுனோன்னா மாட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, டைட்டாக இருக்குது. ஸோ ஒரு சேட்டா கேபிள் அதில் ஸோ இன்சர்ட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு சேட்டா கேபிள்.
ஸோ இன்னொரு சேட்டால் வந்து நம்ம வந்து ஹெச்டிடியை கனெக்ட் பண்ண மாதிரியே எஸ்எஸ்டியும் கனெக்ட் பண்ண போகிறோம். எஸ்எஸ்டி தான் பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் ஹார்ட் டிஸ்க்கு. அதில் வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸு. இதுதான் நம்மளோட எஸ்எஸ்டி. தம்மா துண்டு தான் இருக்கும். இதோட பவர் தான் அவ்வளோ பெரிய தம்மா துண்டு கப்பல் தான் அவ்வளோ பெரிய, சாரி தம்மா துண்டு ஆங்கர் தான் அவ்வளோ பெரிய கப்பலை நிறுத்துகிற மாதிரி தம்மா துண்டு எஸ்எஸ்டி தான் நம்மளோட பிசியவே தாங்கி பிடிக்குது. அதுதான் உண்மை. நீங்கள் நம்பலைனாலும் அதான் நெசம். ஸோ கொஞ்சம் புதுசுன்னொன்னே மாட்டுறதுக்கு செம்ம டைட்டாக இருக்குது. ஸோ மாட்டியாச்சு. ஸோ சேட்டா கேப்பில் சொ சொருவி அதை அப்படி மேலே தூக்கி போட்டுருவோம். இதுதான் இதோட பொசிஷன். அந்த ஹார்ட் டிஸ்க்கு அதில் இருந்தால் தான் அது வந்து ஷேக் ஆகாமல் ஆடாமல் இருக்கும். டிவிடி டிரைவுக்கெலாம் நம்ம கனெக்ஷன் கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது மட்டும் கனெக்ஷன் கொடுத்துக்குவோம். ஸோ பவர் ச பவர் கனெக்ஷனை கொடுத்தாச்சு மதர் போர்டில். அதேமாரி ஹெச்டிடிக்கும் நம்ம ஒரு பவர் பவர் கனெக்ஷனை கொடுத்துருவோம். ஸோ இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் நம்ம ஒயரிங் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கோம். அதாவது ஹார்ட் டிஸ்க்கு வர்றது எல்லாத்தையுமே கொடுத்தாச்சு. ரேம் ஆல்ரெடி நான் அதில் உள்ளேயே போட்டு வச்சிட்டேன். ஸோ எங்கடா இவன் ரேமையே போடலை அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மகிட்ட வந்து எயிட் ஜிபியில் ரெண்டு ரேம் இருக்குது. ஸோ ரெண்டு ரேமுமே அதில் இன்செர்ட் பண்ணி தான் வச்சுருக்கிறோம். ஆனால் கேமிங்க்கு பதினாறு ரேம் இருக்கும் போது நமக்கு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ இதை ஃபுல்லாக இது இப்போதைக்கு நமக்கு ஒயரிங் ஒர்க் எல்லாமே ஓரளவு முடிஞ்சுது அப்படிங்கிறதுனால அந்த வேஸ்ட்டாக இருக்கிற ஒயரை ஃபுல்லாக ஒன்றா சேர்த்து ஒரு டேக் அடித்து அதை வந்து போட்டு விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்போ பிசியை தூக்குனாலும் அந்த ஒயர் வந்து அங்கங்கே ஆடுறது அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூமே இருக்காது. ஸோ எந்த ஒர்க்குலேயுமே ஒயரிங்கை வந்து ப்ராப்பராக பண்ணுறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு ஒயர் டேக் அடித்து விட்டோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும் அந்த இடம். ஸோ ஒயர் வந்து எங்கேயுமே ஆடாது. ஏன்னா இது பார்த்திங்கன்னா ஃபேன் மேலே ஒரு ஃபேன் சுற்றும், எஸ்எம்பிஎஸ் ஃபேனு நடுவில் ஒரு ஃபேன் சுற்றுது, கீழே ஒரு ஃபேன் சுற்றும். ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு யூஎஸ்பியோட பின்னு, மெயின் ம மெயின் கேபின்லேருந்து வர்ற யூஎஸ்பி பின்னு அது கீழே இருக்கும், அதையும் குத்தியாச்சு. ஸோ இப்போ வந்து ஆடியோ போர்ட்டுக்குள்ளே ஒரு பின்னு இருக்கும். இந்த ஆடியோ போர்ட்டுக்குள்ளே பின்னையும் நமக்கு அதில் ஆடியோன்னு இருக்கிறதுல தெளிவாக பார்த்து அதில் ஒரு இடம் பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இல்லாமல் இருக்கும். அந்த இதை கரெக்டாக நம்ம பார்த்து ஆடியோவில் கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இதெல்லாம் நமக்கு ஃப்ரண்ட் கேபினில் வரக்கூடிய கனெக்ஷன்ஸ். இது தனி கனெக்ஷனாக இருக்கும், நமக்கு அந்த கேபின்லேயே இருக்கும். அது போக அந்த ஹெச்டிடி லைட்டு, ரீசெட் லைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு விதமான கலரில் இப்போ ஒன்று வருது பாருங்கள். இதெல்லாம் எப்படி எப்படி குத்தணும் அப்படின்ட்டு உங்களுக்கு அந்த பேனல்லையே கொடுத்துருப்பாங்க. ஹெச்டிடி ரீசெட்டு பின், இது வேறு ரீஸ்டார்ட்டுக்குள்ளது, ஹெச்டிடிக்குள்ளது, வேறு என்ன பவர் எல்இடி அந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு ஹெச்டிடிக்குள்ளது தான் இந்த ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்குது, அது வந்து ஹெச்டிடிக்குள்ளது, நம்மளோட ஹார்ட் டிஸ்க்குள்ளது. அப்புறம் அந்த க்ரீனும் எல்லோவும் பார்த்தீங்க அப்படின்னா பவர் எல்இடி. நமக்கு பவர் ஆகும்போது, பவர் ஆன் பண்ணும்போது ஒரு எல்இடி எரியுமா, அதில் உள்ளது தான் இந்த க்ரீனும் எல்லோவும். ஸோ அதுக்கான கனெக்ஷன். ஸோ அதையும் அது பக்கத்துலேயே போட்டிருப்பாங்க, எது ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு மதர் போர்ட்லேயே தெளிவாக கொடுத்துருக்கும். அந்த பின்லேயும் ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்றபடி நம்ம பார்த்து அதை கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். இதுக்கப்புறம் ரீசெட் சுவிட்ச் இருக்கும். ஸோ எல்லாமே அதிலே வரிசையாக இருக்குது பார்த்திங்களா. அந்த ப்ளூ கலரில் ஒன்று இருக்குதா, அதையும் எடுத்து கரெக்டாக அதில் என்ன இடத்துல பார்த்துருக்கீங்களோ அந்த, அதாவது அந்த கலராக இருக்கிறதுலையும் உங்களுக்கு வந்து என்ன பின் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கும். அதே மாதிரி அதை குத்துற மதர் போர்ட்லேயும் அது எதுக்கானது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். ஸோ அதுக்கேற்றபடி பார்த்து கரெக்டாக குத்திக்கோங்க. இப்போ தான் நம்மளோட கும்கியோட கனெக்ஷனை கொடுக்க போகிறோம். கும்கினா வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட கிராஃபிக்ஸ் கார்டு. இதுதான் நம்மளோட மெயினே நம்ம பிசிக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா என்விடியா கிராஃபிக்ஸ் கார்டு ஜிடிஎக்ஸில் தௌசண்ட் ஃபிஃப்டி டிஐ. இதை வந்து ஓவர் கிளாக் பண்ணிக்கலாம், ஓரளவுக்கு ஸ்பீடு எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஸோ இதை கரெக்டாக கீழே மாட்டணுங்கிற பொசிஷனில் தான் இந்த கேபினே இருக்குது. அதனால தான் நம்ம வந்து எஸ்எம்பிஎஸ்ஸை வந்து மேலே மாட்டினோம். ஏன் மேலே மாட்டினோன்னு சொல்லி அப்போ அதை யோசிக்கல. இப்போ பார்த்தீங்களா இது எவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ இது வந்து அசூஸில் உள்ளது. ஸோ அதையும் நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணி அதில் ஒரு நட்டு போட்டு அதை டைட் பண்ணால் தான் நமக்கு வந்து அது ஷேக் இல்லாமல் இருக்கும். ஏன்னா கீழே பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேனும் நமக்கு வந்து அட் அ டைமில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ அதுக்குன்னே நம்மகிட்ட வந்து ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை போட்டு அதையும் டைட் பண்ணி ஆடாமல் வச்சுருங்க. ஸோ இவ்வளோ தான் நம்ம எல்லா கனெக்ஷனுமே மாட்டி முடிச்சாச்சு. ஸோ இனி வந்து ஃபுல்லாமே அவுட் சை அவுட்டர் சைடில் உள்ள கனெக்ஷன் தான். அதாவது மவுஸுக்கு தேவையானது, வேறு கீபோர்டில் மாட்ட வேண்டியது, லேண்ட் கேபிள், ப பவர் கார்டு, இந்த மாதிரி இதுதான். அதெல்லாம் நீங்களே மாற்றி விட்டுட்டு சுவிட்சை போட்டு ஆன் பண்ணி பார்த்தா நமக்கு இப்போ ரன் ஆகணும். ஃபேன் சுற்றுறதை பார்த்துட்டே இருங்க. இருங்க சுவிட்சு போடுறேன் பாருங்கள், ஃபேன் சுற்றுது, மதர் போர்டில் உள்ள ஃபேன் சுற்றுது. அதுக்கப்புறம் பாருங்கள் கீழே எஸ்எம்பிஎஸ்ஸில் உள்ளது, அது உங்களுக்கு தெளிவாக தெரியுதான்னு தெரியல, அந்த ஃபேனும் சுற்றுது. கீழே கிராஃபிக்ஸ் கார்டில் உள்ள ஃபேனும் சுற்றும். ஸோ இவ்வளோ ஃபேனும் சுற்றி அதோட ஹீட்டை வந்து வெளியே எடுத்துகிட்டு வரணும். ஸோ அதனால் கம்பல்சரி ஓப்பன் பிளேஸில் வச்சாதான் நமக்கு வந்து பிசி கொஞ்சம் ஸ்மூத்தாக ரன் ஆகும். ஸோ இப்போ வந்து பிசியை பார்த்திங்கன்னா நம்ம இந்த டப்பாக்குள்ளே தான் வச்சுருக்கோம். ஸோ ஒரு ஒன் ஹவர் இல்லைனா டூ ஹவர் கேம் வந்து கண்டினியூவாக போகும்போது கொஞ்சம் ஹீட்டு வந்து அந்த சைடில் அடித்து வெளியே வர்ற மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் ஒரு ரெண்டு நாள் க பார்ப்போம், அதே மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். ஸோ அவ்வளோதான், ஆன் பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப நேரம் கழித்து நம்ம எல்லாம் செட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நேரமாகுது. ஒயர் கனெக்ஷனை பாருங்கள், எல்லா இடத்துலையுமே ஒயரிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கசகசன்னு போடாமல் நீட்டாக போட்டு வச்சுருப்போம்.
ஸோ எல்லாமே ஒரு சைடு இருக்க பிசியை மட்டும் இந்த சைடு வச்சுருக்குறோம். ஸோ பிசி ஆன் ஆயிருச்சு, அவ்வளோதாங்க, ஆன் ஆயிருச்சு, எல்லாமே முடிஞ்சுது. இதுதான் நம்ம S M P S மாற்றியாச்சு. இனி வந்து நமக்கு வந்து பவர் போச்சு அப்படின்னா பிசி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகக்கூடாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம மாற்றினோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கேம்ஸ் அதிகமாக விளாண்டுட்டு இருக்கோமா, பவர் நிறைய எடுத்துகிட்டு இருக்கோம். திடீர்னு நம்மகிட்ட இன்வெர்ட்ரு இருக்குது, இருந்தாலும் பவர் போகும்போதெல்லாம் நமக்கு வந்து பிசி மட்டும் ரீஸ்டார்ட் ஆகிட்டு வருது.
மற்றபடி நமக்கு ரவுட்ரு எல்லாமே நல்லா ஒர்க் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் பிசி மட்டும் ரீஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ அதனால தான் S M P S மாற்றிருக்கோம். ஒரு வேளை பவர் சப்ளை நமக்கு வரமாட்டேங்குதா அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நமக்கு பவர் போகுச்சுன்னா தான் நமக்கு வந்து இது கரெக்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ இப்போ எல்லாமே ஒரு டைம் கழட்டி மாட்டியிருக்கிறோம். ஸோ டெம்பரேச்சர்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், எஸ்எஸ்டி ஹெச்டிடியில் உள்ள டெம்பரேச்சர் எல்லாமே பக்காவாக தான் இருக்குது. மதர் போர்டுக்குள்ள டெம்பரேச்சரு, கிராஃபிக்ஸ் கார்டில் உள்ள டெம்பரேச்சர்னு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜான ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பிசியோட ரீஅசம்பிள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போட்டு விட்ருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு ஷேரிங்கை போட்டு விட்ருங்க. So bye.